அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாகக்காயை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பாகக்காவோட கசப்பு தன்மையே தெரியாது. பாகக்காய் பிடிக்காதவங்க கூட அவ்வளோ விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு பாகக்காய் எடுத்திருக்கேன். பாகக்காயில் உள்ள சீட்ஸ் எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நீள நீளமாக இந்த சைஸ்க்கு கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பாகக்காய் போட்டு மிளகு குழம்பு ரெசிபி தான் பண்ண போகிறோம். சுட சுட சாதத்தில் விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட மிளகு சேர்த்து பண்ணுறனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் ஃபஸ்ட்டு நான் இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயில் தான் தாளிச்சு பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெந்தயம்லாம் செவக்க வறுபட்டு வரட்டும். எல்லாம் தாளித்து ரெடி ஆயாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காய் சேர்த்துடலாம். அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே பாகக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு நம்ம லாஸ்ட் புளி தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உப்பு மஞ்சள் பொடி பாகக்காய் எல்லாத்தோட சேர்ந்து கலந்து விட்டுட்டு இதை அப்படியே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாகக்காய் வந்து கொஞ்சம் அப்படியே சுருண்டு வதங்கி வரணும். அதுக்குள்ளே இன்றைக்கி நம்ம வறுத்தரைச்சி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வறுத்தரைக்க வேண்டிய சாமான்லாம் வறுத்தரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே இந்த பாகக்காய் வதங்கி ரெடி ஆகட்டும். பாருங்கள், இங்கே வறுத்தரைக்க வேண்டிய சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் வறுத்தரைக்கிறதுக்கு. இன்றைக்கி நம்ம பாகக்காய் போட்டு மிளகு குழம்பு பண்ணுறதுனால மிளகு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதே அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இது ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் உளுத்தம்பருப்பு. 2 வரமிளகா. ஏன்னா வரமிளகா காரத்தோட மிளகு காரம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். கடாயில் ஜஸ்ட் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் வரிசையாக எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிடுவோம். 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகா. ஃபஸ்ட்டு இதை வறுத்துப்போம். பருப்பெல்லாம் லேசாக செவக்க வறுபட்டு வரட்டும். ஏன்னா பருப்பு வறுபட கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் இது வறுத்ததுக்கப்புறம் லேசாக வறுபட்டு வர ஸ்டேஜில் நம்ம மிளகும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வறுபடட்டும். பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு லேசாக செவக்க வறுபட்டு வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த 2 ஸ்பூன் மிளகை சேர்த்துடலாம். கூடவே நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம், அதையும் வந்து இதிலே ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் சேர்த்து நம்ம அப்படியே வறுத்து விட்டுக்க போகிறோம்.
மிளகு வந்து நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா அந்த வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் ரோஸ்ட் ஆகட்டும். மிளகு எல்லாத்தோட சேர்த்து நம்ம நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டோம். பாருங்கள், ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அதை கெட்டியான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் நம்ம அதை அரைச்சி பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாகக்காய் எல்லாமே நல்லா ரோஸ்ட்டாகி வெந்து வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயில் இந்த அளவுக்கு சுருளை வெந்து வரணும். இப்போ இதில் நம்ம புளிக்கரைசல் சேர்க்க போகிறோம். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வந்து புளிக்கரைசலை நல்லா திக்கான புளிக்கரைசலாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாகக்காய்க்கு மட்டும்தான் நம்ம உப்பு போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இந்த புளி தண்ணியோடு சேர்த்து இந்த பாகக்காயும் கொதிக்கட்டும். அந்த புளி வாசனை போக கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், புளிக்கரைசலோடு சேர்த்து பாகக்காய் நல்லா கொதி வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாகவும் அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா அந்த மிளகு வாசனையோட அருமையாக இருக்குது. அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே நம்ம இந்த புளிக்கரைசலில் விட்டுடலாம். அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அவ்வளோதான். ஜஸ்ட் எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு கொதி வந்தாலே போதும். நம்மளோட அருமையான பாகக்காய் போட்டு மிளகு குழம்பு தயாராயாச்சு.
பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கொதித்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்த சமயத்தில் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக வெல்லம் மட்டும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு கொடி வந்தால் போதும். நம்ம வந்து ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் வேண்டாங்கிறவங்க நீங்கள் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு கூட பண்ணலாம். அவ்வளோதான், எல்லாமே சேர்ந்து கொதி வந்தால் நம்மளோட அருமையான பாகக்காய் போட்டு மிளகு குழம்பு தயாராயாச்சு. ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு குழம்பு ரெசிபி. பாகக்காய் போடுறதுனால மிளகோட வாசனையோட ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சம் கூட அந்த கசப்பு தன்மையே தெரியாது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு ரெடி பண்ண அந்த குழம்பு கலந்து சாப்பிட்டிங்கன்னா சுட சுட சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.